அங்க வந்துட்டா இவனையும் மீறி டக்குன்னு எந்திரிச்சு உட்காருமா அப்படிம்பா. ஏன்னா நம்ம கலாச்சாரத்துல பெண்கள், அதுவும் கர்ப்பிணி பெண், அது ரெண்டு உயிர் இல்லையா? அந்த கர்ப்பிணி பெண் மேல நமக்கு அவ்வளவு மரியாதை உண்டு. இது நமது கலாச்சாரம், பண்பாடு. அப்படிப்பட்ட கர்ப்பிணி பெண்ணோட வயித்த குத்தி உள்ள இருக்கக்கூடிய சிசுவை வெளில எடுத்து அந்த சிசுவை கொல்றவனுக்கு கூட மன்னிப்பு உண்டா. அது போல அறியாமல் இருக்கிறோம். அறியாமல் இருக்கிற ஒருத்தனுக்கு அந்த அறியாமைங்கிற இருளை நீக்கி அறிவு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவர் யாருன்னா குரு. அந்த குருவை அவமரியாதை பண்றவனுக்கு கூட மன்னிப்பு உண்டா. நம்ம போற்றுதலுக்குரிய பசுமாட்டோட மடியை அறுத்தவனுக்கும் மன்னிப்பு உண்டு. நாம் வணங்கக்கூடிய கர்ப்பிணி பெண்ணோட வைத்த குத்தி உள்ள இருக்கக்கூடிய சிசுவை வெள்ள எடுத்து அதை கொல்றவனுக்கு கூட மன்னிப்பு உண்டு. அறியாமை இருளை நீக்கி ஞான வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய குருவை அவமரியாதை பண்றவனுக்கு கூட மன்னிப்பு உண்டு. ஆனா நன்றிய மறந்தவனுக்கு மன்னிப்பே இல்லை என்று புறநானூறு சொல்கிறது. நன்றி என்பது நமது கலாச்சாரத்துல, தமிழர் பண்பாட்டுல, பாரத நாட்டு பண்பாட்டுல அவ்வளவு ஒரு முக்கியமான பண்பா இருக்குது. உலகத்துல thanks giving சொல்லி மத்த மாநிலத்தில மத்த நாடுகள்ல இருந்தாலும் கூட தமிழர்கள் அளவுக்கு, பாரத நாட்டு குடிமக்கள் அளவுக்கு நன்றிக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தவங்க உலகத்துல இல்லைன்னு சொல்லலாம். பாரத நாட்டோட கலாச்சாரத்தை, தமிழரோட பண்பாட்டை தொடர்ந்து பேணி பாதுகாத்து வருவது பாரதிய ஜனதா கட்சி. அதனாலதான் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த நாங்க எல்லா முக்கியமான விஷயங்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறோம். அந்த அடிப்படையில கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல ஒட்டுமொத்த இந்திய அளவிலையும் தமிழக அளவிலையும் இந்த சென்னையில வட சென்னை பாராளுமன்ற தொகுதியிலையும் எங்களுக்கு ஓட்டு போட்டு எல்லாருக்கும் நன்றி சொல்றதுக்காகத்தான் இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூன்று முறையும் பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் வந்திருக்கிறார். ஒரு மாநிலத்திலேயே தொடர்ந்து இரண்டாவது முறையா ஆட்சியை பிடிக்கிறது குதிரை கொம்பு. உதாரணத்துக்கு கலைஞர் அவர்கள், கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து மிகப்பெரிய அரசியல் சாணக்கியர்னு சொல்லுவாங்க. ஒரு முறை கூட அவர் தொடர்ந்து ரெண்டு முறை எலெக்ஷன்ல ஜெயிச்சது இல்லை. அவ்வளவு பெரிய சாணக்கியராலேயே தொடர்ந்து ரெண்டு முறை ஜெயிக்க முடியல ஒரு மாநிலத்துல. தமிழகம் என்பது ஒரே ஒரு மாநிலம். இந்தியாவுல மொத்தம் இருபத்தி எட்டு மாநிலங்கள் இருக்கின்றன, எட்டு யூனியன் பிரதேசங்கள் இருக்கின்றன. இது எல்லாமே சேர்த்து தான் இந்தியாங்கிற ஒரு நாடு. ஒரு மாநிலத்திலேயே இரண்டாவது முறை ஆட்சி பிடிக்கிறது கஷ்டம். ஆனா நரேந்திர மோடி அவர்கள் இந்திய நாட்டிலேயே தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடித்திருக்கிறார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு எலெக்ஷனுக்கு அப்புறம் இந்த நாட்டுல எத்தனையோ பிரதமர் வந்திருக்கிறார்கள். நேருவோட மகன் இந்திரா காந்தி வந்திருக்கிறாங்க, ராஜீவ் காந்தி வந்திருக்கிறாங்க, வாஜ்பாய் வந்திருக்கிறாங்க, நரசிம்மராவ் வந்திருக்கிறாங்க, மன்மோகன் சிங் கூட ரெண்டு முறை வந்திருக்கிறார். ஆனா யாருமே மூன்றாவது முறையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுக்கு அப்புறம் வரல. அப்படி தொடர்ந்து மூன்று முறை பிரதமராக வந்திருப்பவர் நரேந்திர மோடி ஒருவரே. அது மிகப்பெரிய சாதனை. நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள், இளைஞர்கள், பெண்கள், பெரியவர்கள், கல்லூரி மாணவர்கள் எல்லாரும் சேர்ந்து இப்படிப்பட்ட ஒரு ஒப்பற்ற தலைவர் நமக்கு வாராது வந்த மாமணியாக கிடைத்திருக்கிறார், அவரை விட்டுவிடக் கூடாது என்று மீண்டும் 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 அவரையே பிரதமராக தேர்ந்தெடுக்கிறார்கள். நாட்டு மக்கள் அனைவருக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல பாரதிய ஜனதா கட்சி வட இந்திய கட்சி அப்படின்னா வட இந்தியால மட்டுமில்ல, கர்நாடகால ஆட்சியை பிடிச்சோம். பக்கத்துல பாண்டிச்சேரியில எங்க கூட்டணி ஆட்சி நடக்குது, ஆந்திராவில கூட எங்க கூட்டணி ஆட்சி நடக்குது, தெலுங்கானால நாங்க நிறைய மேலும் மேலும் ஜெயிச்சே இருக்கிறோம். இந்த தென்னிந்திய மாநிலத்தெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி அதிகமா ஜெயிச்ச அப்புறம் என்ன சொல்லிட்டா, முன்னாடி வட இந்தியா கட்சி தென்னிந்தியாவில ஜெயிக்க முடியாதுன்னு சொன்னாங்க. தென்னிந்தியாவில நாங்க பல்வேறு மாநிலங்கள்ல ஒரு சக்தி படைத்த ஒரு கட்சியாக வளர்ந்து விட்ட பின்பு தமிழகத்துல ஒண்ணும் பண்ண முடியாது, தமிழகத்துல தாமரை மலரவே மலராது, தமிழகத்துல நீங்க கால் ஊன்ற முடியாது அப்படி உள்ளுக்குள்ள பயந்துகிட்டே விமர்சனம் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு தமிழகத்துல நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல தமிழக மக்கள்ல தமிழக வாக்காளர்களை எண்பது லட்சம் பேர் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போட்டு இருக்கிறார்கள். எண்பது லட்சம் சாதாரணமா இல்ல. அந்த எண்பது லட்சம் தமிழர்களுக்கும் தமிழக வாக்காளர்களுக்கும் நன்றி. அதே போல இந்த வட சென்னையில பாரதிய ஜனதா கட்சி ஏதோ உயர் ஜாதிகளுக்கானது, படித்தவர்களுக்கானது, ஏழை எளிய மக்களுக்கு அல்ல அப்படின்னு மறுபடியும் பொய் பிரச்சாரம் செய்தார்கள். வட இங்க வட சென்னை என்பது ஒரு குட்டி இந்தியா. இங்க கொஞ்சம் படிக்காதவங்களும் இருக்கிறாங்க, நல்லா படிச்சவங்களும் இருக்கிறாங்க, நீங்க சாதாரணமா வந்துட்டு பொருளாதாரத்துல கீழ்நிலையில உள்ள மக்களும் இருக்கிறாங்க, மிடில் கிளாஸ் இருக்கிறாங்க, அப்பர் மிடில் கிளாஸ் இருக்கிறாங்க, ஹையர் கிளாஸ் இருக்கிறாங்க. எல்லாரையும் உள்ளடக்கிய இந்த வட சென்னையிலேயே நரேந்திர மோடிக்காகவும் தலைவர் annamalai அவர்களுக்காகவும் அன்பு அண்ணன் பால் கனகராஜ் அவர்களுக்கும் இந்த வட சென்னையில ஒரு லட்சத்து பதிமூணாயிரம் பேர் ஓட்டு போட்டிருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். இதே ஆர்கே நகர்ல இது அதிமுகவோட கோட்டை, திமுகவோட கோட்டை, என்னனாலும் சொல்லி பார்த்திருக்கலாம். இன்னைக்கு சாதாரணமா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் இல்ல, ஒரு காலத்துல நாங்க நோட்டாவோட கம்மியா வாங்குறதா இல்லைன்னு சொல்லல. ஆனா இன்னைக்கும் நோட்டாவோட கம்மியா வாங்கிட்டு இருக்கக்கூடிய கட்சிகள் எத்தனையோ உண்டு.
இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் பார்த்தோம்னா சில மாநிலங்கள்ல, மாநிலத்துல பல இடத்துல இல்ல எல்லா இடத்துலயுமே நோட்டாவோட கம்மியா இருக்கிறான். ஆனா இன்னைக்கு இந்த ஆர்கே நகர்ல மட்டுமே பாரதிய ஜனதா கட்சிக்கு பத்தொன்பதாயிரம் பெருமக்கள் வாக்காளர்களுக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சோ நன்றி தெரிவிக்கும் என்னும் நன்றி தெரிவிப்பது என்னும் தமிழர் பண்பாட்டை, தமிழர் கலாச்சாரத்தை, பாரத நாட்டு கலாச்சாரத்தை பேணி பாதுகாத்து வருவது பாரதிய ஜனதா கட்சி. அந்த அடிப்படையில தான் உங்க எல்லாருக்கும் நன்றி சொல்கிறோம். சரி, மற்ற கட்சிகள் அதிமுக திமுக என்ன செய்யும்? தேர்தல் நேரத்துல வருவாங்க, கோடி கோடியா கொள்ளடிச்சு பணம் வச்சிருப்பாங்க. அந்த பணத்துல ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு கொடுத்துட்டு ஓட்டு கேட்பாங்க. தேர்தல் முடிஞ்சிருச்சுன்னா வரமாட்டாங்க. அப்படியே வந்தாலும் நன்றி சொல்றது சொல்லி சாதாரண ஒரு பேச்சுக்கு சொல்லிட்டு போயிடுவான். மறுபடியும் அவங்க எப்ப வருவாங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் வருவாங்க. ஆனா politics is a continuous process. எங்களை பொறுத்தளவு பாலிடிக்ஸ் என்பது, அரசியல் என்பது தொடர்ந்து செய்யக்கூடியது, தொடர் சேவை செய்யக்கூடியது, மக்களுக்கு எல்லா நல்ல விஷயங்களையும் எடுத்து சொல்வது, ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டி அதை திருத்துவது. அவ்வாறு திருத்துவதனால் மக்களுக்கு நல்லது நடக்கும். அந்த அடிப்படையில் நாங்க என்ன செய்யறோம், இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் அதோட வழக்கப்படி தொடர்ந்து பல்வேறு பிரச்சனைகளை மக்களுக்கு உண்டு பண்ணி வருகிறது. அதை சுட்டிக்காட்டி அந்த தவறுகளை, அந்த சீர்கேடுகளை போக்குவதற்காக பாரதிய ஜனதா கட்சி இந்த கூட்டத்தை பயன்படுத்திக் கொள்கிறது. என்ன செய்யறான்? இப்ப எங்க தீர்மானத்தை பத்தி அண்ணன் பால் கனகராஜ் அவர்கள் சிறப்பாக எடுத்து வைத்தார். அதுல ஒரு சில விஷயத்தை நான் சொல்றேன். செங்கோல் இந்தியாவில எத்தனை மாநிலம் இருக்கு? ஏதாச்சும் ஒரு மாநிலத்துல இருக்கக்கூடிய கலாச்சார சின்னத்தை அவங்களோட மரபை எடுத்து பாராளுமன்றத்துல காமிச்சிருக்கலாம். நமக்கெல்லாம் எப்படி தமிழ்நாடு வந்துட்டு நமது சொந்த மாநிலமோ அதே மாதிரி நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு குஜராத் சொந்த மாநிலம். அவர் பிரதமராக இருக்கும்போது என்ன செஞ்சிருக்கலாம்? குஜராத்ல இருக்கக்கூடிய ஒரு சின்னத்தை எடுத்துக்கொண்டு போய் பாராளுமன்றத்தில் நிறுவி அதுக்கு மரியாதை கொடுத்திருக்கலாம். ஆனா தான் பிறந்த, தன்னை மூன்று முறை முதலமைச்சராக ஆக்கிய குஜராத்தில் இருந்து எந்த ஒரு பண்பாட்டு சின்னத்தையும் பாரத பிரதமர் எடுத்துக்கொண்டு செல்லவில்லை, பாராளுமன்றத்தில் நிறுவவில்லை. ஆனால் தமிழர்களின் பண்பாட்டு சின்னம், அறத்தின் சின்னம், தர்மத்தின் சின்னம், ஆட்சியின் சின்னமாம் செங்கோலை எடுத்துக்கொண்டு போய் அங்க பாராளுமன்றத்தில் நிறுவி நம்மை எல்லாம் பெருமைப்படுத்தி இருக்கிறார். நிறைய பேர் சொல்றாங்க இந்த செங்கோல் என்பது ஏதோ சோழர்கள் காலகட்டத்தில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தது என்று. இல்லை, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்டதாக சொல்லப்படுகிற தமிழின் முதல் நூலான தொல்காப்பியத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது செங்கோல். செங்கோல் என்பது நீதியின் சின்னம், செங்கோல் என்பது நிர்வாகத்தின் நேர்மையான நிர்வாகத்தின் சின்னம், செங்கோல் என்பது தர்மத்தின் சின்னம். காங்கிரஸ் போல திமுக போல அநீதியான வகையில ஆட்சி செய்யக்கூடாது, தர்மத்தின் அடிப்படையில அறத்தின் அடிப்படையில ஆட்சி செய்ய வேண்டும். அதற்கு சின்னமாக இருக்கக்கூடிய செங்கோலை நாம் பாராளுமன்றத்தில் நிறுவிவிட்டால் இனிமேல் வரக்கூடிய ஆட்சியாளர்கள் அத்தனை பேரும் அதை பார்க்கும் போதெல்லாம் நாமும் நேர்மையோடு இருக்க வேண்டும், நாமும் நல்ல நிர்வாகம் செய்ய வேண்டும் என்னும் எண்ணம் வரும் என்பதற்காக செங்கோலை அங்கே நிறுவியிருக்கிறார். அண்ணன் அவர்கள் கள்ளச்சாராய சீரழிவு குறித்து சொன்னார். நாங்க அரசியலுக்காக மட்டுமே பேசுறதில்ல, ஆட்சி செய்யக்கூடியதுல இருக்கக்கூடிய கஷ்டமே எங்களுக்கு புரியும். என்னதான் ஒரு ஆட்சியாளர் சிறப்பாக ஆட்சி செய்தாலும் ஓரிரு தவறுகள் நடந்து விடுவது இயல்புதான். ஆனா ஒரு நல்ல நிர்வாகி என்பவன், ஒரு நல்ல தலைவர் என்பவன் என்ன செய்யணும்? ஒரு முறை ஒரு தவறு நடந்து விட்டால் அடுத்த முறை அது நடக்காத மாதிரி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எவெல்லாம் அந்த தவறு செய்யறானோ அவருக்கு உச்சபட்ச தண்டனை கொடுக்கணும். அதிமுக ஆட்சியில, அதிமுக இன்னைக்கு ஒண்ணு இல்லாத கட்சி, அதிமுக எங்க இருக்குன்னு கேட்டா யாருக்குமே தெரியாது. இருந்தாலும் சொல்றேன், பத்தாண்டு ஆட்சி அதிமுக ஆட்சியில ஒருத்தர் கூட கள்ளச்சாராயம் குடித்து சாகல. நாம பாராட்டுறோம். இன்னைக்கு அவங்க நம்ம எத்தனை நிலையில இருந்தாலும் கூட நல்லது நடந்தா மக்களை பாதுகாத்தா யாரா இருந்தாலும் பாராட்டுவோம். அதுதான் பாரதிய ஜனதா கட்சி. அந்த அடிப்படையில தான் நாங்க என்ன செய்யறோம், நாங்க நல்லதுன்னு வரும் பொழுது, நாட்டு மக்களுக்கு நல்லதுன்னு வரும் பொழுது எந்த தலைவரா இருந்தாலும் அவர் எந்த கட்சியா இருந்தாலும் போற்றுவோம். அகில இந்திய அளவில் சர்தார் வல்லபாய் பட்டேலை அவர் இருந்த காங்கிரஸ் கட்சி மரியாதை கொடுக்கவில்லை, பாரதிய ஜனதா கட்சி மரியாதை கொடுத்தது. அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு காங்கிரஸ் கட்சி அவர் உயிரோடு இருக்கும்போது மரியாதை கொடுக்கவில்லை, அவர் இறந்த பின்பு மரியாதை கொடுக்கவில்லை. ஆனா நாம கொடுத்த அழுத்தத்தின் பெயரால் தான் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருதே கொடுக்கப்பட்டது. இன்னைக்கு திருமாவளவன் அண்ணன் போன்றவர்கள்லாம் மனசாட்சியோடு யோசித்து பார்க்க வேண்டும். அண்ணல் அம்பேத்கர் என்ன எழுதியிருக்கிறார்? நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் என்ன கொஞ்சம் கூட மதிக்கல இந்த காங்கிரஸ் கட்சி. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுவதற்காக கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளி ஆஃப் இந்தியா ஒண்ணு இருந்துச்சு. அதுல பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த யாரும் வரக்கூடாது, குறிப்பா நான் வரக்கூடாதுன்னு சொல்லி காங்கிரஸ் கட்சி கங்கணம் கட்டிக்கிட்டு வேலை பார்த்துச்சு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்றார். காந்தியோட ரெக்கமெண்டேஷன் பேர்ல, வல்லபாய் பட்டேல் அவர்களோட ரெக்கமெண்டேஷன் பேர்ல அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் நேரு அமைச்சரவையில அமைச்சராக இருந்தார். அவருக்கு சட்ட அமைச்சராக இருக்கிற பெருசா விருப்பம் இல்ல. அவர் சொல்ற, இல்லைங்க எனக்கு வேற ஏதாச்சும் கொடுங்க, ஏற்கனவே நான் தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக இருந்திருக்கிறேன், நீர்வளம் பத்தி எனக்கு நல்லா தெரியும், பொருளாதாரம் எனக்கு நல்லா தெரியும், அதை கொடுங்கும் போது நேரு சொல்றாரு, இப்போதைக்கு நீங்க சட்ட அமைச்சரா இருங்க, கொஞ்ச நாள்ல உங்களுக்கு திட்ட அமைச்சர் இந்த மாதிரி மாத்தி கொடுக்கறோம் சொல்லி ஆசை காட்டி ஏமாத்திட்டாங்க. கடைசி வரைக்கும் என்ன பிராமிஸ் கொடுத்தாங்களோ, அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு என்ன உறுதிமொழி கொடுத்தாங்களோ அது நிறைவேற்றவே இல்லை. அதனால தான் அவர் ரிசைன் பண்ணும்போது ஐந்து காரணங்கள் சொல்றாரு. அதுல முக்கியமா காரணம் இது ஒண்ணு, அவர் உயிரோடு இருக்கும்போது அவரை மதிக்கல. எவ்வளவு பெரிய சட்டத்தை, உலகத்திலே சிறந்த சட்டத்தை அண்ணன் பால்கனகராஜ் அவர்களுக்கு நல்லா தெரியும், சிறந்த சட்டத்தை எழுதி கொடுத்திருக்கிறார். அவர் கொடுத்த சட்டப்படி தாங்க நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல நாட்டுல பொது முதல் பொது தேர்தல் நடக்குது. என்ன செஞ்சிருக்கணும்? இன்னைக்கு வடசென்னையில அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உயிரோட இருந்திருந்தார். அவரு தேர்தலில் போட்டியிட்டா பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளரை நிறுத்துமா? நிறுத்தாது. அண்ணன் பால்கனகராஜ் அவர்கள் போட்டியிடுவாரா? அண்ணனை எதிர்த்தே நிக்க மாட்டார். ஆனா அந்த காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் அம்பேத்கருக்கு எதிராக வேட்பாளரை போட்டு, அதுவும் அம்பேத்கரை அசிங்கப்படுத்தணுங்கிறதார அவர்கிட்ட யாரு பிஏவா இருந்தாரோ அவரையே காங்கிரஸ் கட்சி சார்பில் வேட்பாளரை போட்டு நாட்டில் நடந்த முதல் பொது தேர்தலையே அம்பேத்கர் அவர்களை தோற்கடித்த கட்சி காங்கிரஸ் கட்சி. அப்படிப்பட்ட காங்கிரஸ் கட்சி கூட போய் கூட்டணி வச்சுக்கிட்டு அம்பேத்கருக்கு மிகப்பெரிய சிலையை உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய மோடி அவர்களை எதிர்க்கிறார் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். மனசாட்சி இல்லாத செயல் இருக்கட்டும். முத முறையா வந்துட்டு கள்ளச்சாராயம் விழுப்புரத்துல திமுக ஆட்சிக்கு வந்தப்புறம் கள்ளச்சாராயம் குடிச்சு இருபத்தி ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்க. முதல் முறை நடந்த அந்த குற்றத்தை அதை ஆக்சிடென்ட் நினைக்கிறோம், நம்ம பெருசா விமர்சனம் பண்ணல. ஆனா நல்ல நிர்வாகம், தமிழர்கள் மேல தமிழச்சிகளோட தாலிகள் மேல கொஞ்சமாவது அக்கறை இருந்திருந்தா இந்த மு க ஸ்டாலின், இந்த திமுக என்ன செஞ்சிருக்கணும்? எவ்வளவு நாட்டுல வந்துட்டு கள்ளச்சாராயம் காய்ச்சறான், எல்லாத்தையும் போடுறான், ஒரு சொட்டு கள்ளச்சாராயம் கூட காய்ச்ச கூடாது, எவ்வளவு விற்க கூடாது, அப்படி வித்தா அவனுக்கு தூக்கு தண்டனைன்னு சொல்லியிருந்தா ஒரு பையன் காய்ச்சிருப்பானா? செய்யல. அதனால விழுப்புரத்துல மரக்காணத்துல நடந்து ஒரு வருஷத்துக்குள்ளவே கள்ளக்குறிச்சியில அறுபத்தி எட்டு பேர் செத்து போயிட்டான். சில குடும்பத்துல குழந்தைகள் வந்துட்டு அப்பாவும் இல்ல அம்மாவும் இல்ல, ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க, தவிக்கிறாங்க. எப்படி இந்த குழந்தைகள் வாழும்? இது படுகொலைங்கிற திமுக காரன் அவங்களோட ஆதரவு இல்லாம இந்த கள்ளச்சாரத்தை காய்ச்சிருக்க முடியாது, வித்திருக்க முடியாது. நான் காவல்துறையை குறை சொல்றதுல நாங்க காரணம், அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க கைகள் கட்டப்பட்டு இருக்கின்றன. அவங்களுக்கு மட்டும் எவனோ கள்ளச்சாரம் விற்கட்டும், தமிழச்சிகள் தாலி இருக்கட்டும், எவனோ ஏழைகள் செத்து போகட்டும் என்னமா இருக்கும்?
அவங்களும் சம்பளத்துக்காக மட்டும் வேலை பார்க்கல, நம்மளெல்லாம் காப்பாத்துறதுக்காக தான் வேலை பார்க்கறாங்க. ஆனா திமுக கார மிரட்டுறான், உருட்டுறான், அதுக்கு பயந்துகிட்ட கள்ளச்சாராயம் விக்கிறவன ஒண்ணும் பண்ண முடியல. அறுபத்தெட்டு பேர் இறந்து போயிட்டான். இன்னைக்கு லைட்டா மழை பெய்யும் போதே கொஞ்சம் கஷ்டப்படுறோமே. அன்னைக்கு ஒரு இருபத்தி ஒரு பாடிய ஒரே இடத்துல வச்சு கொளுத்துறாங்க. மழை வேற பெய்யுது. அத டிவில பார்க்கும் போதே நம்மளாலேயே கட்டுப்படுத்த முடியல, அவ்வளவு கண்ணீர் வருது. அறுபத்தெட்டு பேர் செத்து போயிட்டாங்க. மணிப்பூர்ல ஏதோ பிரச்சனை நடந்தா இந்த கோபாலபுர குடும்பம் அப்படியே குய்யோமுறைன்னு கத்துதுல.